கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு அட்டகாசமான சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நம்ம எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு செம்ம ட்விஸ்ட்டாக இருக்குது. தீபா திரும்பி வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது நம்ம கார்த்தியோட வீட்டுக்கு மருமகளா. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஐஸ்வர்யாவை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அத்தை உங்ககிட்ட எல்லாருக்கிட்டே ஒரு உண்மையை சொல்ல போகிறேன், இப்போ எல்லாரையும் நம்மளை நம்ப வச்சு ஏமாற்றிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கீதாவை பார்த்து சொல்ல எல்லாருமே வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. ஏ இங்கே பாரு, உனக்கு வந்துட்டு தீபாவை பிடிக்காது, அதுக்காக அவன் மேலே இப்படியெல்லாம் தேவையில்லாமல் பழி போட்டுக்கிட்டு இருக்காத அப்படின்ற மாதிரி வந்துட்டு அருண் நம்ம அபிராமி எல்லாம் வந்துட்டு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. எனது நான் பழி போடுறேன்னா, நான் ஒரு உண்மையை சொன்னேன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் எல்லாரும் மிரண்டவே போயிடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இவ தீபாவே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாருமே அதிர்ச்சியாக போய் நின்றுட்டு இருக்காங்க. ஏய் என்ன தீபாவை பார்த்து தீபாவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கேட்குறாங்க. ஐயோ அத்தை, நான் சொல்கிறத முழுசாக கேளுங்க, இவ நம்ம தீபா இல்ல அத்தை, இவ பேரு கீதா. இவ்வளோ நாள் தீபான்னு சொல்லி நம்ம எல்லாருக்கிட்டையும் வந்துட்டு நடித்து ஏமாத்திட்டு இருந்திருக்கா அத்தை, இவளெல்லாம் நம்பாதீங்க, அப் இவ வந்துட்டு பெரிய ஃப்ராடு அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாருமே வந்துட்டு கீதாவை பார்க்குறாங்க. என்ன ஐஸ்வர்யா நீ சொல்கிறது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி கேட்க, ஆமாம் அத்தை நல்லா விசாரிங்க, இது யாருன்னு சொல்லிட்டு விசாரிங்க, இதுக்கு உங்கள் பையனும் தான் உடந்த அப்படின்ற மாதிரி சொல்ல இங்கிட்டு வந்துட்டு எல்லாருமே கீதாவை பார்க்குறாங்க. அபிராமி வந்துட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஏமா இவ சொல்கிறதெல்லாம் உண்மையா சொல்லு, ஐஸ்வர்யா சொல்கிறது உண்மையா, நீ தீபாவா கீதாவா சொல்லு, நீ கீதா தானே அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க, ஆமாம் நான் கீதா தான், இப்போ அதுக்கு என்ன உங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாருமே வந்துட்டு அப்படியே கீதாவையே முறைச்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அத்தை எனக்கு ஒன்றுமே புரியல அத்தை, இவ கீதானா அப்போ நம்ம தீபா எங்கத்த அப்படின்ற மாதிரி மீனாட்சி கேட்க, ஏம்மா என் மருமக எங்க, தீபா எங்க, நீ தானே வந்துட்டு தீபான்னு சொல்லிட்டு வந்த, இப்போ வந்துட்டு தீபா எங்கே போனா, என்னாச்சு, என்னதான் இந்த வீட்டில் நடக்குது, தீபா எங்க அப்படின்ற மாதிரி கேட்க, தீபா இந்த இருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி உள்ள மாசம் என்ட்ரி கொடுக்குறாங்க. பார்த்தா தீபா எங்கப்பா அப்படின்ற மாதிரி கேட்க பக்கத்தில் வந்துட்டு தீபா வர்றாங்க. அதை பார்த்தது எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா இது, ஒரே உருவத்தில் ரெண்டு பேரா, ஒரு ஒரே மாதிரி வந்துட்டு ஏழு பேர் இருப்பாங்கன்னு சொல்லிட்டாங்க, ரெண்டு பேர் எங்கே இருக்காங்க, மிச்ச அஞ்சு பேர் எங்கே இருக்காங்க, அவங்களையும் கூப்பிட்டு வந்துருவோமா அப்படின்ற மாதிரி டேரக்டர் யோசிச்சுட்டு இருப்பாரு. இங்கிட்டு வந்துட்டு தீபா உள்ளே வர்றாங்க. என்னம்மா ஆச்சு அன்னைக்கு, என்னதான் நடந்துச்சு, உனக்கு தலையிலலாம் அடிபட்டிருக்கு, இப்போ சரியாயிடுச்சா? ஆமாம் கார்த்தி, இந்த பொண்ணு யாரு அப்படின்ற மாதிரி கேட்க, எல்லாத்தையும் நான் விரிவாக சொல்கிறேம்மா, ஆனால் இத்தனை பிரச்சனை காரணம் யார் தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, யார் அப்படின்ற மாதிரி அபிராமி கேட்க, அத்தை இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஐஸ்வர்யா தான் அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாருமே வந்துட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐஸ்வர்யாவா, அவ என்ன பண்ணா அப்படின்ற மாதிரி கேட்க, நான் இப்போ உயிர் பிழைச்சி வந்ததே பெரிய விஷயத்தை, என்னை வந்துட்டு இந்த நிலைமைக்கு ஆக்குனது இந்த ஐஸ்வர்யா தான், அங்கே என்ன நினச்சி தெரியுமா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்துட்டு நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. தப்பிச்சு வரப்போகிற நேரத்தில் இந்த ஐஸ்வர்யா பின்னாடி கூட வந்து என்னை மலையிலேருந்து கீழே தள்ளி விட்டுட்டாங்க, அதுக்கடுத்து எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியல அத்தை, என்னை வந்துட்டு கொல்றதுக்கு பார்த்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அத்தை இவ பொய் சொல்கிற, இவளை நம்பாதீங்க அத்தை, தேவையில்லாம என் மேலே பழி போட்டுட்டு இருக்கா, இவளை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கத்துறாங்க. அண்ணி கொஞ்சம் நிறுத்துறீங்களா, உங்களோட ட்ராமா எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படியே நடிக்க போடுறீங்க போறீங்க, உங்களை பற்றி எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி சொல்ல அப்படியே வந்துட்டு ஐஸ்வர்யா முறைச்சு நின்று பார்க்குறாங்க. எங்க நம்பாதீங்க ப்ளீஸுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க, இனிமேல் நீங்கள் இந்த வீட்டில் இருக்க முடியாது, உங்கள் மாமியார் வீட்டில் தான் இருக்க முடியும், அங்கே போய் இருங்க அப்படின்னு சொல்ல யார் வர்றாங்கன்னு பார்த்தா நம்ம சரவணன் தான் வந்துட்டு ஐஸ்வர்யாவை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக வர்றாங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு வேணாம் என்னை விட்டுருங்க, நான் அப்படிலாம் பண்ணவே இல்லை, என்னை விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏய் வாயை மூடு, நான் வந்துட்டு இந்த வீட்டில் இருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்க, இல்லைனா என்னோட ஆக்ஷனை வேற மாதிரி இருக்கும், ஒழுங்கா வாயை பொத்திக்கிட்டு எங்கள் கூட வந்துரு அப்படின்ற மாதிரி சொல்ல, ப்ளீஸ் கார்த்தி நீங்களாவது சொல்லுங்க, நான் எதை தெரியாம பட்டு விட்டுருங்க விட்டுருங்க ப்ளீஸ், நான் அப்படிலாம் பண்ணவே இல்லை, விட்டுருங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்துட்டு ரொம்ப கத்துறாங்க. பட் அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருச்சு. ப்ரோமோ பார்த்து நம்ம வந்துட்டு ஏமாந்துடக்கூடாது. ஏன்னா டேரக்டர் வந்துட்டு கனவுலே வந்துட்டு வாழ்க்கை நடத்துகிறவர் தெரியும்ல, அது மாதிரி இதுவும் கண்டிப்பாக வந்துட்டு எனக்கு ஒரிஜினல் மாதிரிலாம் தெரில, கன்ஃபார்ம் அடிச்சே சொல்கிறேன், இது வந்துட்டு கனவு மாதிரியே தான் எனக்கு தோணுது. அது எப்படி டக்குன்னு தீபா வருவாங்களா முடிஞ்சிருமா அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் ஒருவேளை கீதாவுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாது, தும்பா தும்பா கிட்ட இருந்து வந்துட்டு காப்பாற்றுறதுக்காக தீபாவை டக்குன்னு கொண்டு வந்துட்டு இனிமேல் துங்கா மேட்ரை கார்த்திகை டீல் பண்ணுற மாதிரி வச்சிருவாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் பரவாயில்ல, நான் நினைக்கிறதான் பொய்யா போயிடணும்னு நினைக்கிறேன். நீங்களாவது வந்துட்டு இது உண்மைன்னு நினைங்க.